الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: ومن يهاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعة. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المهاجر من هجر ما نهى الله عنه ورسوله، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவின் பயானின் தலைப்பாக இறுதி நபியின் ஹிஜ்ரத் பயணம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய ஆண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் வருஷம் நேற்றுடன் நிறைவு பெற்று இன்று ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது இஸ்லாமிய புத்தாண்டு ஆரம்பமாக இருக்கின்றது. இஸ்லாமிய புத்தாண்டின் முதல் ஜும்மா மட்டுமல்ல, முதல் தினமாகவும் இன்று இருந்து இருக்கின்றது. அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சென்ற வருஷத்தில் எந்த அளவுக்கு நம்மை அல்லாஹ் சிறப்பாக வைத்திருந்தானோ அதைவிட சிறப்பாக வரக்கூடிய இந்த வருஷத்திலும் அல்லாஹ் மிக மிக சிறப்பாக ஆக்கி தந்தருள்வானாக.
சென்ற வருஷத்தில் அல்லாஹ் நம்ம எப்படி நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வத்தோடு நீடித்த ஆயுளோடு சந்தோஷமாக வைத்திருந்தானோ அதே போன்று இந்த வருஷத்திலும் அல்லாஹ் அதைவிட சிறப்பாக வைத்தருள் புரிவானாக. அனைத்து விதமான ஆபத்துகளை விட்டும் கஷ்டங்களை விட்டும் நஷ்டங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் விரைவில் முழுமையான வெற்றியை தந்தருள்வானாக. அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நேரடியார்களே, இஸ்லாமிய வருஷத்திற்கு ஹிஜ்ரி என்று நாம் சொல்லுகின்றோம். ஹிஜ்ரி என்பது இஸ்லாமிய வரலாற்றில் முக்கியமான ஒரு நிகழ நிகழ்வாக இருக்கக்கூடிய ஹிஜ்ரத்தை மையமாக வைத்து இஸ்லாமிய வருஷத்திற்கு ஹிஜ்ரி என்று சொல்லப்படுகிறது. ஹிஜ்ரத் என்ற நிகழ்வு இருக்கிறது இஸ்லாமிய வரலாற்றில் மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அந்த ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி, மறுமலர்ச்சி, முன்னேற்றம் எந்த அளவுக்கு என்று சொன்னால் கியாமத் வரைக்கும் உலகம் முழுவதும் இஸ்லாம் பரவுவதற்கு அந்த ஹிஜ்ரத் என்ற நிகழ்வு காரணமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த ஹிஜ்ரத்தை நாம் மறக்கக்கூடாது, நம்முடைய உள்ளத்தில் என்றும் நினைவு வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய வரலாற்றிற்கு, இஸ்லாமிய ஆண்டிற்கு ஹிஜ்ரத்தை மையமாக வைத்து பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நான் முன் சொன்னது போல ஹிஜ்ரத்தின் மூலமாகத்தான் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இஸ்லாத்திற்கு இந்த ஹிஜ்ரத்துக்கு முன்னால் இஸ்லாம் என்பது குறுகிய வட்டத்துக்குள் இருந்தது. மக்கமா நகரத்தில் குறுகிய வட்டத்திற்குள் இருந்த அந்த இஸ்லாம் ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் உலகம் முழுவதும் பரவுவதற்கு காரணமாக இருந்தது. இந்த ஹிஜ்ரத் என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவில் இருந்து புறப்பட்டு மக்காவை துறந்து மதீனாவிற்கு பயணம் செய்த அந்த நிகழ்வுக்கு ஹிஜ்ரத்தை சொல்லுகின்றோம். இந்த ஹிஜ்ரத்துக்கு முன்னால் மக்காவில் உள்ள நிலைமை எப்படி இருந்தது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயதை அடைந்த பொழுது அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நபித்துவம் என்ற பொறுப்பை ஒப்படைத்தார். அவர்கள் நபியாக ஆக்கப்பட்டார்கள்.
நாற்பது வயது முதல் சுமார் ஐம்பத்தி மூன்று வயது வரை பதிமூன்று வருஷ காலம் மக்காவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஅவத் என்ற மார்க்க பணியை துவங்கினார்கள். மக்களை ஷிர்கிலிருந்து விடுபட்டு, ஷிர்கை விட்டுவிட்டு, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை விட்டுவிட்டு ஒரே இறைவனான அல்லாஹ் வணங்குங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், ஈமான் கொள்ளுங்கள் என்று மக்களை அழைத்தார்கள். ஆனால் நிலைமை என்ன? அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள், அவர்கள் அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் மிக மிக சொற்பமான மக்கள், அதுவும் நலிந்தவர்கள், ஏழ்மையானவர்கள், அடிமைகள். இவர்கள்தான் ஆரம்பத்திலே ரசூலுல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கு மாற்றமாக ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அழைப்பை ஏற்காதது மட்டுமல்ல, மறுப்பு தெரிவித்தது மட்டுமல்ல, அந்த ஏழை முஸ்லிம்களை, அடிமையான முஸ்லிம்களை, ஏன் அவர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சித்திரவதை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக மிக கொடுமைப்படுத்தினார்கள். அந்த எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் அவர்கள்தான் அந்த மக்கமா நகரிலே செல்வாக்கு படைத்தவர்கள், பிரமுகர்கள், வசதி படைத்தவர்கள், அபூ ஜஹல், உத்துபா போன்றவர்கள். எந்த அளவிற்கு கொடுமைப்படுத்த என்று சொன்னால் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஒரே ஒரு நிகழ்வு சொல்லுகின்றேன். முஸ்லீம் என்ற ஒரே காரணத்திற்காக, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு சஹாபி ஹப்பாப் ரலியல்லாஹு என்பவர்கள், அவர்கள் ஒருவருடைய அடிமையாக இருந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தினால் பல்வேறு விதத்திலும் கொடுமை செய்யப்பட்டார்கள். அதிலே ஒன்று, இரவு நேரத்தில் தரையிலே நெருப்பு கங்குகளை விரித்து அதிலே அவர்களை மல்லாக்க படுக்க வைத்து அப்படியே தர தரவென்று இழுத்துச் செல்வார்கள். முதுகில் உள்ள சதையெல்லாம் பிய்ந்து போய்விடும். இது ஒரு முஸ்லிமுடைய நிகழ்ச்சி. இது போன்று பல்வேறு ஏழை முஸ்லிம்களை, அடிமையான முஸ்லிம்களை அந்த பிரமுகர்கள், செல்வாக்கு படைத்த காஃபியர்கள், முஷ்ரிக்குகள் கொடுமையிலும் கொடுமைப்படுத்தினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு வைக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லால் அடித்தார்கள், சொல்லால் அடித்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூறும் வண்ணமாக குர்ஆன் ஷரீஃபில் நாம் பார்க்கின்றோம். பல இடங்களிலே இந்த ஆயத்து வருகிறது.
ரசூலுல்லாஹ்க்கு ஆதரவு சொல்லி, வை யுகல்லிபூக ஃபகத் குஸிபத் ருசுலும் மின் கப்லிக ஜாஉ பில் பையினாத். நபியே, பொறுமை கொள்ளுங்கள், பொறுமையாளர்கள், கவலைப்படாதீர்கள். இது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு முன்னால் எத்தனை நபிமார்கள் இருந்தார்களோ, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை வந்த அந்த நபிமாருடைய வரலாறு சொல்லி காட்டி சொல்லுகின்றார். அவர்களும் இது போன்று தொல்லை கொடுக்கப்பட்டார்கள். ஆகவே பொறுமையாளர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அதிகமான ஆயத்துக்களை குர்ஆன் ஷரீஃபில் இறக்கியிருக்கின்றார். இந்த பதிமூணு வருஷத்தில் பதிமூணாவது வருஷம் எல்லை மீறிய தொல்லை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், அந்த பிரமுகர்கள், செல்வாக்கு படைத்தவர்கள் அவர்கள் ஒன்று கூடி ஆலோசனை செய்கின்றார்கள். நவூது பில்லா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்கின்றார்கள். இப்போ எல்லை மீறுகின்ற பொழுது அல்லாஹ் ஆயத்தை இறக்குகின்றான், இன்ன அர்லி வாசியத்துன் ஃபையாய ஃபஅபுதூன். நபியே, நீங்களும் சஹாபாக்களும் இந்த மக்கமா நகரத்தை விட்டு வெளியேறி ஹிஜ்ரத் செய்து விடுங்கள் என்று அல்லாஹ் ஆயத்திறக்கி உத்தரவிடுகின்றான், அனுமதி கொடுக்கின்றான். அந்த அடிப்படையிலே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பதிமூணாவது வருஷத்தில் நபித்துவம் கிடைத்து பதிமூணாவது வருஷத்தில் மக்காவை துறந்து மதீனாவுக்கு செல்கின்றார்கள். இது நம்ம ஏதோ பயான் சொல்கிறோம், சாதாரணமாக சொல்கிறோம். ஆனால் அந்த நிலைமை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். பிறந்த ஊர், பிறந்த மண், உறவினர்கள், சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வெறும் கையோட வெளியேறினா எப்படி இருக்கும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நம்முடைய பாஷையில் சொல்வதாக இருந்தால் அகதி என்று சொல்கின்றோம் அல்லவா? அகதிகள் எல்லாத்தையும் போட்டு துண்டை உதறி தோளில் போட்டு சொல்லுவோம் இல்லை, அது மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியேற சொன்னால் எப்படி எவ்வளோ பெரிய சிரமம் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். ஆனால் அந்த முஸ்லிம்கள் எதை விட்டால் எதை விடவும் தயாராக இருந்தார்கள், ஈமானை விட தயாராக இல்லை. எதை இழந்தாலும் பரவாயில்லை, நாம் ஈமானை இழக்க மாட்டோம் என்று சொல்லி ஈமான், உறுதியான அந்த ஈமானோடு தன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தீனில் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றை விட்டுவிட்டு, குறிப்பாக இந்த மக்கமா நகரத்தில் ஒரு சிறப்பு என்ன? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய புனிதமான இல்லம் பைத்துல்லா, காபத்துல்லா, அதை விட்டு போகிறது மனசு வருமா? இருந்தாலும் அதை விட்டு விட்டு செல்லுகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைமை ஹதீஸில் வருகிறது. வெளியேறுகின்ற பொழுது, மக்கா விட்டு புறப்படுகின்ற பொழுது காபத்துல்லா பார்த்து கண்ணீர் வடிக்கின்றார்கள். காபாவே, இந்த ஊர் மக்கள் என்னை வெளியேற்றாவிட்டால் நான் உன்னை விட்டு போக மாட்டேன், நிர்பந்தப்படுத்திய காரணத்தினால் செல்லுகின்றேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கண்ணீர் வடித்தவர்களாக செல்கின்றார்கள்.
இந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த முஸ்லிம்களுக்கு ஆறுதல் கூறும் வகையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூறும் வழியா வகையாக ஆயத்திருக்கின்றார். அந்த முஹாஜிர் ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அந்த ஜனங்களுக்கு, முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வாக்களிக்கின்றான், கவலைப்படாதீர்கள், நீங்கள் சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் விட்டு போறீங்க, உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், நான் வாக்களிக்கின்றேன், இன்ஷா அல்லாஹ் மறுமையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தரஜா இருக்கின்றது. ஆதமு தரஜத்தின் இந்தல்லாஹ் உலாயிக ஹுமுல் ஃபாயிசூன். மறுமையில் உங்களுக்கு உயர்ந்த தரஜா இருக்கிறது, நீங்கள் வெற்றியாளர்கள் என்று சுப செய்து மட்டுமல்ல, இந்த உலகத்திலும் நான் வாக்களிக்கின்றேன், நீங்கள் எந்த சொத்து சுகத்தை எல்லாம் விட்டு விட்டு செல்கின்றீர்களோ அங்கே இதை விட சிறப்பான உயர்தரமான சொத்து சுகங்களை நான் வழங்குவேன், உங்களுக்கு தங்குமிடம் அளிப்பேன் என்று அல்லாஹ் வாக்களிக்கின்றார். வமன் யுஹாஜிர் ஃபீ சபீலில்லாஹி யஜித் ஃபில் அர்தி முராகமன் கஸீரன் வஸஆ. இதைவிட சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கொடுப்பேன் என்று அல்லாஹ் வாக்களித்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆறுதல் அளிக்கின்றார். எப்படி ஆறுதல் அளிக்கின்றான்? இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன் லராத்துக இலா மஆத். நபியே, நீங்க கவலைப்படாதீங்க, கண்ணீர் வடித்தவாறு செல்லுகின்றீர்கள், நான் உங்களுக்கு வாக்களிக்கின்றேன். இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன், உங்களுக்கு குர்ஆனை வழங்கிய அந்த அல்லாஹ் லராத்துக இலா மஆத், மீண்டும் உங்களை மக்காவுக்கு கொண்டு வருவார், மீண்டும் உங்களை நான் மக்காவுக்கு அழைத்து வருவேன், வெற்றியோடு அழைத்து வருவேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா வாக்களிக்கின்றான். இப்போ இதெல்லாம் குர்ஆன் அல்லாஹ் வாக்கு வாக்கு வாக்களி. அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா எந்த அளவிற்கு அந்த முஹாஜிர்களுக்கு ஹிஜ்ரத் செய்த அந்த சஹாபாக்களுக்கு வாக்களித்தானோ அதை எப்படியெல்லாம் நிறைவேற்றுகின்றார் பாருங்கள். மக்கமா நகருக்கு ம- மதீனா மாநகருக்கு செல்லுகின்றார்கள். அந்த ம மதீனா நகரத்தில் ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த அங்கே உள்ள சஹாபாக்கள் இவர்களை அப்படியே அரவணைத்துக் கொள்கின்றார்கள். புதுசா ஒரு ஊருக்கு போறாங்க, அந்நிய இடம். ஆனால் அங்கே சென்ற பிறகு தங்களுடைய சொந்தக்காரர்களை பார்க்கிற மாதிரி, தங்களோட கூட பிறந்த பங்காளிகளை சகோதரரை பார்க்கின்ற மாதிரி, சொந்தக்காரரை பார்க்கிற மாதிரி ஒரு உணர்வு இந்த முஹாஜிர்களுக்கு. அப்படி அரவணைத்துக் கொண்டு தங்களுடைய சொத்தில் பாதியை கொடுக்கின்றார்கள், தங்களுடைய வீட்டில் பாதியை கொடுக்கின்றார்கள், வியாபாரத்தில் பாதியை கொடுக்கின்றார்கள். அந்த அளவிற்கு அவர்களை அப்படியே அரவணைக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மதீனா மக்களுடைய உள்ளத்திலே அந்த அளவுக்கு மஹப்பத்தை போட்டு விட்டான்.
எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு குர்ஆன் ஷரீஃபிலே மதீனாவுக்கு மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்த அவர்களுக்கு அவர்கள் பற்றி சொல்லுகின்றான், அவர்கள் முஹாஜிர்கள், குடிபெயர்ந்தவர்கள், ஹிஜ்ரத் செய்தவர்கள். அவர்களை அணை அரவணைத்தவர்கள் அன்சாரிகள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் இப்படி சொல்லுகின்றான், வஸ்ஸாபிகூன அல்-அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார். மோமின்களில் முதன்மையானவர்கள், முதன்மை யார் தெரியுமா? அவர்கள்தான் அல் முஹாஜிரூன் வஸ்ஸாபிகூன் அல்-அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார். மக்காவிலிருந்து புறப்பட்டு சென்று ஹிஜ்ரத் செய்தார்களே அவர்களும், அவர் அரவணைத்த அன்சாரிகளும், இவர்கள் அல்லாஹ்விடத்திலே முதன்மையான மோமின்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வல்லதீன தபஅஹும் பிஇஹ்சான். இந்த சஹாபாக்களை யாரெல்லாம் பின்பற்றுவார்களோ அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான் என்று வாக்களிக்கின்றார். அப்ப அந்த அளவிற்கு அல்லாஹ் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன வாக்களித்தான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து புறப்படுகின்ற பொழுது அல்லாஹ் வாக்களித்தான், நிச்சயமாக உங்களை திரும்ப அழைப்பேன் என்று சொல்லி. ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ஒரு துவா செய்து போறாங்க, அதையும் குர்ஆன் சொல்லுகின்றது. அதுவும் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு அல்லாஹ் அந்த துவா செய்ய சொல்றான். நபியை நீங்க இப்படி துவா செய்துட்டு போங்க. வஜஅல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வெறும் பயான பயானம் செஞ்சால் மட்டும் போதாது, மக்களுக்கு சீர்திருத்தம் செய்வதில் வெறும் உபதேசம் செய்ய மட்டும் போதாது, ஆட்சி கையில் இருக்கணும், அதிகாரம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த முடியும். எனவே வஜஅல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா, யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்து ஆட்சி அமைக்கக்கூடிய அதிகாரத்தை அமைக்கக்கூடிய அளவிற்கு எனக்கு தௌஃபீக்கை தந்தருள்வாயாக, ஆட்சி பலத்தை தந்தருள்வாயாக என்று ஆட்சியையும் அதிகாரத்தையும் கேட்டுவிட்டு செல்கின்றார்கள். அல்லாஹ் அதையும் கபூல் செய்து விட்டார். அப்போ மதீனாவுக்கு சென்ற பிறகுதான் எந்த அளவிற்கு ஈமான் பரவியது, இஸ்லாம் பரவியது சொன்னால் மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வராங்க. மக்காவில் குறுகிய அளவு, எதிர்ப்பு அதிகம், சுதந்திரம் இல்லை. மதீனாவுக்கு போன பிறகு சுதந்திரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி விட்டால் கூட்டம் கூட்டமாக லட்சக்கணக்கிலே இஸ்லாத்தை சேர்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பல நாடுகளுக்கு ரசூலுல்லாஹ் பல அரசர்களுக்கு கடிதம் எழுதுகின்றார்கள், இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கின்றார்கள். பல நாடுகளை வெற்றி கொள்ளுகின்றார்கள். பல நாடுகளை வெற்றி கொண்டு அந்த நாட்டிலே இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுகின்றார்கள்.
எத்தனை நாடுகள் இஸ்லாம் ஆட்சியாக மாறிவிட்டது. அப்போ இன்று வரை நாம் இன்று சுதந்திரமாக இதற்கு சொன்னால், முஸ்லீம் சுதந்திரமாக இருக்கணும் என்று சொன்னால், கியாமத்து வரைக்கும் சுதந்திர இஸ்லாம் சுதந்திரமாக இருக்கணும்னு சொன்னால் அதற்கு அடிப்படை என்னங்க? இந்த ஹிஜ்ரத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஹிஜ்ரத் செய்த காரணத்தினால் அல்லாஹ் ஜல்ல அந்த அளவிற்கு ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தி விட்டார். அப்போ எந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டார் சொன்னால், எந்த மக்கமா நகரத்தை அவர்கள் வெறுத்து வந்தார்களோ, எந்த மக்கமா நகரத்திலே மக்களால் விரட்டப்பட்டு துரத்தப்பட்டு வெளியேறி வந்தார்களோ, எந்த அளவிற்கு கண்ணீர் வடித்தவர்களாக துக்கத்தோடு வந்தார்களோ, அதே மக்கமா நகரம் சுமார் எட்டு வருஷத்திற்கு பிறகு ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு ஹிஜ்ரத் செய்து எட்டாவது வருஷம் அதே மக்கமா நகரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் புடை சூழ மக்கமா நகருக்குள் நுழைகின்றார்கள். அவர் எதிர்ப்பதற்கு யாரும் முடியவில்லை, யாரும் எதிர்க்க முடியவில்லை. மாறாக எல்லாரும் வந்து சரணடைகிறார்கள், தங்கள் தவறை ஒத்துக்கொள்ளுகின்றார்கள், மன்னிப்பு கேட்கின்றார்கள், எங்களை காப்பாற்றுகள் மன்னிப்பு கேட்கின்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா தஸ்ரீப அலை, உங்களுக்கு எந்த உங்கள் எந்த விதமான பழி வாங்கப்பட மாட்டாது, எல்லாத்தையும் மன்னிச்சிட சொன்னாங்க. அப்ப எந்த மக்கமா நகரத்தை இருந்து ஹிஜ்ரத் செய்து புறப்பட்டார்களோ அதே மக்கமா நகரத்திற்குள் எப்படி வராங்க? வெற்றி வாகை சூடியவர்களாக. அல்லாஹ் என்ன சொன்னா, இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன் லராத்துக இலா மாத். நபியே நீங்க கவலைப்படாதீங்க, தாராளமாக போங்க, மீண்டும் உங்களை மக்காவுக்கு நான் கொண்டு வருவேன் என்று சொன்னார் அல்லவா? இப்பொழுது கொண்டு வந்து விட்டார். ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டிலே அல்லாஹ் சொன்ன வாக்கு நிறைவேற்றி விட்டார். அது மட்டுமல்ல, இந்த பிரமுகர்கள், சதிகாரர்கள், முஷ்ரிக்குகள், தலைவர்கள் என்ன என்ன திட்டம் போட்டாங்க? இந்த மக்கமா நகரத்தில் ஒரு முஸ்லிம் கூட இருக்கக்கூடாது என்று திட்டம் போட்டாங்கள் அல்லவா? அல்லாஹ் சொல்லுகின்றான், வயம் குரூன், அவர்கள் திட்டம் போட்டார்கள். ஆனால் அல்லாஹ் திட்டம் என்ன தெரியுமா? அல்லாஹ் திட்டம் போட்ட வயம் குரூன வயம் குருல்லா, அவர்கள் போட்ட திட்டம் தோல்வியடைந்து விட்டது, அல்லாஹ் போட்ட திட்டம் வெற்றி அடைந்து விட்டது. அல்லாஹ் திட்டம் போட்டான், எந்த நகரத்தில், எந்த மக்கமா நகரத்தில் ஒரு முஸ்லீம் கூட இருக்கக்கூடாது என்று திட்டம் போட்டார்களோ அந்த திட்டத்தை அப்படி அல்ல தலைகீழாக மாற்றி அந்த மக்கமா நகரத்தில் ஒரு காஃபிர் கூட இருக்கக்கூடாது என்று சொல்லி இன்று வரை கியாமத்து வரை ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்று நூறு சதவீதம் அங்கே முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் ஹிஜ்ரத். அல்லாஹ் சொல்லினா, நீங்க போட்ட திட்டம் தோல்வி தோல்வி அடைந்து விட்டது, நான் போட்ட திட்டம் வெற்றி அடைந்து விட்டது. ஒரு முஸ்லீம் கூட இருக்கக்கூடாது திட்டம் போட்டீங்க, ஆனா என்னோட திட்டம் என்ன? எல்லா முஸ்லீம் தான் இருக்க வேண்டும், ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது. இன்று வரை இருக்கிறதா அல்லவா?
எனவே இந்த ஹிஜ்ரத் நமக்கு கொடுக்கின்ற படிப்பினை என்ன என்று சொன்னால், இந்த உலகத்தில் இஸ்லாம் என்ற ஒரே காரணத்தினால், முஸ்லீம் என்ற ஒரே காரணத்திற்காக, முஹ்மின் என்ற ஒரே காரணத்திற்காக எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுத்தால், துன்பம் தந்தால், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷம் ஈமான் இருக்கிறது சாதாரணமானதல்ல. அந்த ஈமான் நீங்கள் உறுதியாக இருங்கள், அல்லாஹ் நிச்சயமாக வெற்றி கொடுப்பான். எப்படி சஹாபாக்கள் வெற்றி கொடுத்தார் அப்படி. அதான் ஹிஜ்ரத் நமக்கு கொடுக்கின்ற படிப்பினை. எனவே ஹிஜ்ரத்தை நாம் ஒவ்வொரு வருஷம் வருஷம் முழுவதும் நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும், வாழ்நாள் முழுவதும் நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஹிஜ்ரத்தை நினைப்பது மட்டுமல்ல, நாம் இந்த ஹிஜ்ரத்தை நினைத்து எப்படி சஹாபாக்கள் ஈமானில் உறுதியாக இருந்தார்களோ அதுபோன்று நாம் ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ஈமானில் உறுதியாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அல்லாஹ் சிறப்பாக ஆக்கிய சிறப்பான வாழ்வை தந்தருள்வானாக. குறிப்பாக ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் இந்த வருஷத்தை அல்லாஹ் நமக்கு தீன் விஷயத்திலும் துன்யா விஷயத்திலும் சிறப்பாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.